இந்த மே மாதத்தையும் காண கிருபை செய்த கர்த்தாதி கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்தில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் வாக்குத்தத்தமான ஒரு வசனம் என்ன அப்படின்னா, 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். 1 நாளாகமம் 28:4, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் தகப்பனுடைய வீட்டார் எல்லாரிலும் என்னை தெரிந்து கொண்டார். அவர் யூதாவையும் யூதாவின் வம்சத்தில் என் தகப்பன் குடும்பத்தையும் தலைமையாக தெரிந்து கொண்டு எல்லா இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக்க என் தகப்பனுடைய குமாரருக்குள் என் மேல் பிரியம் வைத்தார். இதுதான் அந்த மாதத்தின் வாக்குத்தத்தமான ஒரு செய்தி. இது யாருக்கு கொடுத்த வார்த்தைனா, தாவீது ராஜாவுக்கு கொடுத்த வார்த்தை. தாவீது ராஜாவை அவர் தகப்பன் விட எல்லாரிலும் அவரை தெரிந்து கொண்டாராம். அப்புறம் யூதாவையும் யூதாவின் வம்சத்தில் தலைமையாக என்னை தெரிந்து கொண்டார். யூதா வம்சத்தின் குடும்பத்தில் என்ன தலைமையாக தெரிந்து கொண்டார். எல்லா இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக என்னை தெரிந்து கொண்டார். என் தகப்பனுடைய குமாரருக்குள் என் மேல் பிரியம் வைத்தார் என்று சொல்லி தாவீது ராஜா அந்த வசனத்தை சொல்கிறாரு. இதே இந்த மாதத்தில் நமக்கு கர்த்தர் வாக்குத்தத்தமாக கொடுத்துருக்கிறாரு. நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்த அந்த வார்த்தையை நாம் தியானிப்போம். ஆண்டவர் நமக்கு அதை அதிசயங்களை செய்வார். அதில் உள்ள காரியங்களை வெளிப்படுத்துவார். அதை நமக்கு ஆசீர்வாதமாக மாற்றி தருவார். யாரெல்லாம் விசுவாசத்தோடு கேட்குறீங்களோ அவங்களுக்கு இது நிச்சயமாகவே யார் சொன்ன வார்த்தை நிச்சயமாக நடக்கும், மாறாது. விசுவாசித்தவனுக்கு எல்லாம் கூடும். இப்போ இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு என்ன வார்த்தை கொடுத்துருக்காருன்னு பார்த்தோன்னா, 4 பகுதியாக பிரிக்கலாம் இதை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் தகப்பனுடைய வீட்டாரில் எல்லாம் என்னை தெரிந்து கொண்டார். என் தகப்பன் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, ஆனால் ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டார். ரெண்டாவதாக, அவர் யூதாவையும் யூதாவின் வம்சத்தில் என் தகப்பன் குடும்பத்தையும் தலைமையாக தெரிந்து கொண்டார். யூதாவை தெரிந்து கொண்டார், யூதாவின் வம்சத்தில் என் தகப்பன் குடும்பத்தை தலைமையாக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி தாவீது ராஜா சொல்றார். மூணாவதாக, எல்லா இஸ்ரவேலின் மேலும் என்னை ராஜாவாக ஆக்கினார். எல்லா இஸ்ரவேல் மேலும் என்னை ராஜாவாக ஆக்கினார். நாலாவதாக, என் தகப்பனுடைய குமாரருக்குள் என் மேல் பிரியம் வைத்தார். என் தகப்பனுடைய குமாரர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, ஆனால் அவங்க எல்லாவற்றையும் விட என் மேலே ஆண்டவர் பிரியம் வைத்தார் என்று சொல்லி தாவீது ராஜா சொல்கிற மாதிரி இந்த வார்த்தையை கர்த்தர் நமக்கு இந்த மாதத்தில் கொடுத்துருக்கிறாரு. தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு தருவேன் அப்படின்னு சொன்னலாம். தாவீது நம்முடைய தகப்பன், நம்முடைய முன்னோர்களுடைய தேவன் தான் நம்முடைய தேவன். தாவீதினுடைய தேவன் தான் நம்முடைய தேவன். அவர் தாவீதின் குமாரன் என்று எண்ணப்பட்டார். தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டார், தெரிந்து கொண்டார், மகனாக மகளாக தெரிந்து கொண்டார். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே.
நிரப்பப்பட்டேன், நிரப்பப்பட்டேன், ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்டேன். நிரப்பப்பட்டேன், நிரப்பப்பட்டேன், ஆவியின் வல்லமையால் நிரப்பப்பட்டேன். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. வென்று விட்டேன், வென்று விட்டேன், எதிரியின் தடைகளை வென்று விட்டேன். வென்று விட்டேன், வென்று விட்டேன், எதிரியின் தடைகளை வென்று விட்டேன். நான் இயேசுவின் பிள்ளை, பயமே இல்லை, என்னாலும் சந்தோஷமே. அதனால கூட முதலாவதாக நம்ம பார்க்குறோம், என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அவர் தெரிந்து கொண்டாராம். முதல்ல தெரிந்து கொண்டார். யாரை தெரிந்து கொண்டார்? இஸ்ரவேல் தேவனாய கர்த்தர் என் தகப்பனுடைய வீட்டாரில் எல்லாம் என்னை தெரிந்து கொண்டார் அப்படின்னு தாவீது ராஜா சொல்றாருல. நாமும் கூட என்ன செய்யலாம், நம்மை தெரிந்து கொண்டார் என்று சொல்லலாம். வேதத்துல சில பேர் ஆண்டவர் தெரிந்து கொண்டார், அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மோசேயை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். யாத்திராகமம் 3 அதிகாரத்தில் 6 முதல் 10 வசனங்களை நம்ம பார்த்தோம்னா, அவர் மோசேனாலே ஜலத்திலிருந்து எடுக்கப்பட்டவன் அப்படின்னு பேர். அவன் ஜலத்திலிருந்து அவனை எடுத்து பாதுகாத்து அவன் பார்வோனுடைய அரண்மனையில் வளர்க்கப்பட்டான். அங்கே பார்வோனிடத்தில் பயிற்சி, பார்வோனுடைய ராஜ வம்சத்தில் உள்ள அந்த வீரனாக அவன் பயிற்சி எடுக்கிறான். அப்புறம் ஆடுகளை மேய்க்க போகிறான், அங்கேயும் பயிற்சி எடுக்கிறான். ஆடுகளை மேய்க்க பயிற்சி எடுக்கிறான். அங்கே என்ன பயிற்சி கிடைக்குது? பொறுமை கிடைக்குது. அப்புறம் ஜனங்களை விடுவிப்பதற்காக பயிற்சி ஆண்டவர் கொடுக்குறாரு. இவ்வளவு பயிற்சி கொடுத்து அவனை தெரிந்து கொண்டு அவனை தலைவனாக ஏற்படுத்தினார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. யாத்திராகமம் 3 அதிகாரம் 6 முதல் 10 வசனங்களை பார்த்தோம்னா, அவர் அந்த மோசேயை எப்படி தெரிந்து கொள்கிறார் என்று நம்ம என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். யாத்திராகமம் 3:6 முதல் 10 வசனங்கள் பார்த்தோம்னா, பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனாக இருக்கிறேன் என்றார். நான் உன் பிதாக்களுடைய தேவன் அப்படிங்கிறார். அப்புறம் என்ன சொல்றாருன்னா, நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா அப்படின்னு கூப்பிடுறார். தெரிந்து கொள்ளுதார் அவனை, மோசேயை. நான் உன்னை பார்வோனிடத்துக்கு அனுப்புவேன் வா அப்படிங்கிறார். அப்படியே அவர் நடத்தினார். மோசேயை தெரிந்து கொண்டு வனாந்தரத்தில் ஜனங்களை நடத்தும்படியாக, செங்கடலை இரண்டாக பிளந்து அதில் ஜனங்களை நடத்தும்படியாக தெரிந்து கொண்டார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தலைவனாக தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்குறோம். அப்புறம் ரெண்டாவதாக தாவீதை தெரிந்து கொண்டார். சங்கீதம் 78 பார்த்தீங்கன்னா 68லேருந்து 72 வசனங்கள் அவர் சொல்லுவார், கரவலாடுகளின் பின்னே திரிந்த அவனை நான் என்ன செய்தேன், தெரிந்து கொண்டேன் அப்படிம்பார். சங்கீதம் 78 யூதா கோத்திரத்தையும் தமக்கு பிரியமான சீயோன் பர்வதத்தையும் தெரிந்து கொண்டார். தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்தை மலைகளைப் போலவும் என்றைக்கும் நிற்கும்படி தாம் அஸ்திபாரப்படுத்தின பூமியைப் போலவும் கட்டினார். தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டுத்தொழுவங்களிலிருந்து அவனை எடுத்தார். கறவலாடுகளின் பின்னே திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார். பார்த்தீங்களா? இவன் அவர்களை தன் இருதயத்தின் உண்மையின்படியே மேய்த்து தன் கைகளின் திறமையினாலே அவர்களை நடத்தினான். தாவீதை தெரிந்து கொண்டார். ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என்ன செய்தாராம்? தெரிந்து கொண்டாராம். தாவீது கருளின மாக்கிருபை தாசராம் நமக்குமே தந்திடுவார். தாவீது கருளின மாக்கிருபை தாசராம் நமக்குமே தந்திடுவார். எலிசாவை போல் இரு மடங்கு, எலிசாவை போல் இரு மடங்கு வல்லமையால் நம்மை அபிஷேகித்தார். நம்ம கூட தாவீதை தெரிந்து கொண்ட தேவன், ஈசாயின் குமாரனாகிய தாவீதை தெரிந்து கொண்ட தேவன் நம்மையும் தெரிந்து கொள்ள அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னா செருபாபேலை தெரிந்து கொள்ளுதார். செருபாபேலை ஆகாய் 2:23 சொல்றாரு, நான் உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார் என்று சொல் அப்படின்னு சொல்றார். தீர்க்கதரிசிட்ட சொல்றாரு. செருபாபேல்கிட்ட போய் நீ இப்படி சொல்லு அப்படின்னு ஆகாய் தீர்க்கதரிசிட்ட சொல்றாரு. நான் உன்னை முத்திர மோதிரமாக வைப்பேன், இஸ்ரவேல் அந்த ஜனங்களெல்லாம் நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் சொல்றார், நீ போய் சொல்லு அப்படிம்பார். இப்போ தேவன் தெரிந்து கொள்கிறார். தேவன் தெரிந்து கொண்டவர் மேல் யாரும் குற்றம் சாட்ட முடியாது. தேவன் தெரிந்து கொண்டவர்களை கொண்டு அவர் செய்கிற அதிசயமான காரியங்கள் அதிகம். ஈசாயை மோசேயை தெரிந்து கொண்டு அவர் அதிசயங்களை செய்தார், அற்புதங்களை செய்தார். தாவீதை தெரிந்து கொண்டு அநேக எதிரிகளை வெல்லும்படியாக செய்தார். அதே மாதிரி செருபாபேலை தெரிந்து கொண்டு அஸ்திபாரம் போட ஆலயத்தை கட்ட செய்தார். ஆண்டவர் தெரிந்து கொண்ட ஜனத்தை வைத்து பெரிய காரியங்களை செய்ய அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ரெண்டாவதாக அவர் சொல்றாரு, யூதாவையும் யூதாவின் குடும்பத்தில் யூதாவின் வம்சத்தில் என் தகப்பன் குடும்பத்தையும் தலைமையாக தெரிந்து கொண்டாராம். யூதாவை தெரிந்து கொண்டார். முதல்ல ஆதியாகமம் 29ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் யூதா பறக்கிறாரு. அப்போ லேயாள் சொல்லுவா, நான் இன்னும் கர்த்தரை துதிப்பேன் அப்படின்னு சொல்லி யூதா அப்படின்னு பேர் வைப்பா. யூதானாலே துதின்னு தான் அர்த்தம். அப்புறம் ஆதியாகமம் 49ஆம் அதிகாரத்தில் 8ஆம் 9ஆம் வசனங்களை நம்ம பார்த்தோம்னா, ஆதியாகமம் 49 8-9 வசனங்கள்.
யூதாவே, சகோதரரில் புகழப்படும் நீயே, உன் கரம் உன் சத்துருக்களின் பிடரியின் மேல் இருக்கும், உன் தகப்பனுடைய புத்திரர் உன் முன் பணிவார்கள். யூதா பாலசிங்கம் அப்படின்னு சொல்லி கர்த்தர் இந்த யாக்கோபு வந்து ஆசீர்வாதம் கொடுப்பார் அந்த யூதாவை குறித்து. அப்புறம் எண்ணாகமம் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் பார்த்தோன்னா, முதலாம் நாளில் காணிக்கையை கொண்டு வந்து செலுத்துகிறவன் யூதா தான். யூதா கோத்திரத்தை சேர்ந்த அம்மினதாபின் குமாரன் நகசோன் தான். அதே மாதிரி எண்ணாகமம் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் தான் புறப்படும் போது யூதா கோத்திரத்தின் கொடி தான் முதல்ல ஏற்றப்பட்டு என்ன செய்து புறப்படுது. 13ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா காலேபை பற்றி நம்ம பார்க்குறோம். அவன் வந்து ஒரு யூதா கோத்திரத்தான். அவனை கொண்டு தான் கர்த்தர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை என்ன செய்யற மோசேக்கு அப்புறம் வழிநடத்தி செல்ல தேர்ந்தெடுத்துக்கிறார். அப்போ யூதா வம்சத்தை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறாரு. உபாகமம் 27ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கெரிசீம் மலையில் ஆசீர்வாதத்தை சொல்கிறாங்களா, அது வந்து யூதா கோத்திரத்தை தான் அதில் சொல்கிறாங்க. ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி அந்த யூதா கோத்திரம் தான் வருது. யோசுவாவில் 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா ஆகான் வந்து கொள்ளை எடுத்துக்கொண்டு ஒளிச்சு வைப்போம்ல சால்வையை, அது யூதா கோத்திரத்தை சேர்ந்தவன் தான். அதனால் யூதா கோத்திரத்தை சேர்ந்தவங்க தப்பு பண்ணக்கூடாது. தப்பு பண்ணால் அங்கே என்ன கிடைக்கிது? தண்டனை கிடைக்கிது, இல்லைன்னா சாபம் கிடைக்கிது. அதான் கர்த்தர் வந்து அதை எடுத்துக்காட்டாக வச்சுருக்கிறாரு. அப்புறம் உபாகமத்தில் பார்த்தீங்கன்னா சிமியோனுக்கு அங்கே வந்து பங்கு கொடுக்கல. சிமியோனுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கல. அவருக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, யூதா புத்திரரோடு அவனுக்கு சேர்ந்து என்ன செய்யுது, பங்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டதுன்னு இப்போ பார்க்குறோம். இப்போ யூதா புத்திரரின் பங்கின் நடுவில் அவர்களும் சுதந்திரம் பெற்றுக்கொள்கிறார் சிமியோன். இப்போ யூதானாலே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததி. நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, போகும்போது ஒரு யுத்தத்துக்கு எங்கே போகும்போது யூதா தான் எழுந்து முத முதல்ல போகணும். யூதா எழுந்து புறப்பட கடவன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் பார்த்தோன்னா, கர்த்தர் யூதாவோடே கூட இருந்ததினால் மலைதேசத்தாரை துரத்தி விட்டார்கள். அப்போ யூதா வம்சத்தோட கர்த்தர் இருக்கிறார். ரூத்து 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, நகோமி வந்து அந்த எலிமெலேக்கு கூட போய் யூதா தேசத்தான் தான், எலிமெலேக்கு யூதா தேசத்தான். அப்புறம் தான் அங்கே குடியிருந்துட்டு அங்கே வந்து மகன் கணவன் எல்லாரையும் இழந்ததுனால திரும்பி யூதா தேசத்துக்கு கூட வரல. அப்போ ரூத்து கூட வரா. அப்போது அந்த ரூத்து வந்து எப்படி ஆகுதானா யூதா வம்சத்தில் இணைக்கப்படுகிறாள். அப்புறம் ரூத்து 4:12 வந்து தாமார் யூதாவுக்கு பெற்ற பெரேசை போல உன் வீடு ஆகக்கடவுது, ஆசீர்வாதம் பெறக்கடவுதுன்னு சொல்லுவார்ல. அப்போ அந்த தாமார் வந்து யூதாவுக்கு பெற்ற பையன்தான் பேரேஸ். அந்த பாரே சந்ததியில் தான் யார் வரா? தாவீது வராரு. சரிங்களா? எவ்வளோ யூதா கோத்திரத்தில் தான் தாவீது என்ன செய்றாரு, வந்து பிறக்கிறாரு. 1 சாமுவேல் 17 அதிகாரம் 12 வசனம் பார்த்தீங்கன்னா அங்கே ஈசாயின் மகன் தாவீது என்று குறிக்கப்பட்டிருக்குது. ஈசாய் யாருன்னா ரூத்துக்கு பிறந்த பேரை. ரூத்தினுடைய மகனோட மகன் தான் ஈசாய். அந்த ஈசாயினுடைய மகன் தான் தாவீது. பார்த்தீங்களா? ஆண்டவர் வந்து அந்த யூதா கோத்திரத்தில் தாவீதை பிறக்க வச்சார். 1 சாமுவேல் 18:16 பார்த்தீங்கன்னா யூதா ஜனங்கள்லாம் தாவீதை சிநேகிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நம்முடைய ஜனம், அவன் நம்மை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு தாவீதை வந்து நேசிப்பாங்க. 2 சாமுவேல் 2:4 பார்த்தீங்கன்னா யூதாவின் மேல் ராஜாவாக தாவீதை அபிஷேகம் பண்ணினார்கள். சரிங்களா? யூதாவின் மேல் ராஜாவாக தாவீதை அபிஷேகம் பண்ணார். 2 சாமுவேல் 5:5 பார்த்தீங்கன்னா யூதாவின் மேலே 40 வருஷம், இஸ்ரவேல் மேலே யூதாவின் 40 வருஷம் அவர் ராஜாவாக இருக்கிறான். யார்? தாவீது ராஜா. இப்போ தாவீது ராஜாவை யூதாவின் மேலும் யூதா குடும்பத்தின் மேலும் ராஜாவாக மாற்றியவர் இயேசு கிறிஸ்து பிதா தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா தலைமையாக தெரிந்து கொண்டார் என்ற வார்த்தை அங்கே நிறைவேறுது. அந்த யூத வம்சத்தில் வந்தவன் தான் ஆசா. அந்த யூத வம்சத்தில் வந்த ராஜாக்கள்லாம் பார்த்திங்கன்னா நியாயமான வழியில் கர்த்தருக்கு பிரியமான நடப்பாங்க. ஆசா, யோசபாத்து, அகசியா, யோவாஸ், எசேக்கியா எல்லாரும் யூத வம்சத்து ராஜாக்கள் தான். அவங்க எல்லாம் ஆண்டவருக்கு பிரியமாக நடப்பாங்க. அதுவே 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா விளக்கை எனக்கு ஒரு விளக்கை கட்டளையிடுவீர் அப்படின்னு வருதுல, அது யூதா வம்சத்தின் விளக்கு தான். யூதா வம்சத்தின் வேறு யார்? இயேசு கிறிஸ்து. அவர் யூதாவையும் யூதாவின் வம்சத்தில் என் தகப்பன் குடும்பத்தையும் தலைமையாக தெரிந்து கொண்டார். அந்த வம்சத்தில் பிறந்த அந்த இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கே தலைவராக தெரிந்து கொள்ளப்படுகிறார்களாம். நாமும் கூட விசுவாசத்தினால் அந்த சந்ததியில் வரோம். இப்போ நம்மையும் கர்த்தர் தலைமையாக தெரிந்து கொள்ளுவாராம். மூணாவது பார்த்திங்கன்னா என்னை எல்லா இஸ்ரவேல் மேல் ராஜாவாக்கினார். எல்லா இஸ்ரவேல், சமஸ்த இஸ்ரவேல் மேலே ராஜாவாக்குதார். 2 சாமுவேல் 7:8 அதிகாரம் 15 வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சமஸ்த இஸ்ரவேல் மேலே அவனை ராஜாவாக்குதார். 1 நாளாகவும் 14:2 தாவீதை வந்து சமஸ்த இஸ்ரவேல் ராஜாவாக்குதாங்க. எல்லா ஜனங்களும் அவரை ராஜாவாக ஏற்றுக்கொள்ளுதாங்க. அந்த அளவுக்கு 1 நாளாகவும் 29 அதிகாரம் 26 வசனத்தில் இருக்குது. சங்கீதம் 148:14 இஸ்ரவேல் ஜனத்துக்கு கொண்டாட்டமாக ஒரு கொம்பை ஏற்படுத்தினார் அப்படின்னு வரும். 2 சாமுவேல் 5 அதிகாரம் 5 வசனத்தில், 1 நாளாகமம் 14 அதிகாரம் 8 வசனத்தில் எல்லாம் இஸ்ரவேல் மேல் தாவீதை ராஜாவாக்கின சம்பவங்கள் இருக்குது. இப்போ அந்த இஸ்ரவேல் மேல் தாவீதை ராஜாவாக்கினது யார்? நம்முடைய தகப்பன், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தான். இப்போ என்னை எல்லா இஸ்ரவேல் மேல் ராஜாவாக்கினார். நம்மையும் கூட ராஜாவாக்க அவர் வல்லவர். ராஜா அப்படின்னு என்ன? ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகள் தானே நம்ம. நம்ம எல்லாருக்கும் மேலே உயர்த்தப்பட கர்த்தர் சித்தம் உள்ளவராக இருக்கிறார். ராஜா அப்படின்னாலே ஒரு பவர், ஒரு வல்லமை, ஒரு அதிகாரம் இருக்குல்ல. அந்த அதிகாரத்தை நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். அவருடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாகி நமக்கு தர வல்லவராக இருக்கிறார். அப்புறம் நாலாவதாக சொல்றார், என் தகப்பனாருடைய குடும்பங்களில் குமாரருக்குள் என்மேல் பிரியம் வைத்தேன். என் தகப்பனுடைய குடும்பத்தில் எத்தனையோ பேர் இருந்தாங்க, ஆனால் நீங்கள் ஏன் மேலே பிரியம் வச்சிங்களே, அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஈசாயின் புத்திரரில் எல்லாரையும் வரவழைக்காங்க. அப்போ சாமுவேல் அபிஷேகம் பண்ண போயிருக்கிறாரு. போகும்போது ஒவ்வொருத்தராக வருவாங்க அவனுடைய குமாரர்கள் எல்லாரும். இவன் 8வது பையன். எல்லாரையும் ஆண்டவர் சொல்லுவார், இவன் இல்லை, இவன் இல்லை, இவன் இல்லை அப்படிம்பார். கடைசி உங்களுக்கு இன்னும் ஒரு பையன் இருக்கானா அப்படின்னு கேட்கும்போது தான் அவன் ஆட்டு மந்தையை மேய்க்க போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனை வரவழைப்பாங்க. கர்த்தர் இவன் தான், இவனை அபிஷேகம் பண்ணு அப்படிம்பாரு. அதான் என் தகப்பனுடைய குமாரருக்குள் என்மேல் பிரியம் வைத்தார். ஆண்டவர் வந்து தாவீது மேலே பிரியம் வைத்தார். ஏன் அப்படின்னா தாவீது வந்து ஒரு துதிக்கிறவன். யூதா குடும்பத்தில் வந்தான்ல, அதனால் அவன் துதிக்கிறவன். அதனால் கர்த்தருக்கு அவன் மேலே ரொம்ப பிரியம். 1 சாமுவேல் 29:9 கூட பார்த்தீங்கன்னா, ஆகீஸ் வந்து ஒரு பெலிஸ்தர் ராஜா. அவன் வந்து தாவீது மேலே ரொம்ப பிரியம் வைப்பான். காரணம் என்ன அப்படின்னா, தாவீது கர்த்தருக்கு பிரியமானவன். அதே மாதிரி தானியேலில் 9ஆம் அதிகாரம் 23 வசனத்தை கூட சொல்லப்படுது. தானியேலை பார்த்து சொல்வார், நீ மிகவும் பிரியமானவன். நம்மை பிரியமானவன் என்று சொல்லி அழைக்கிற கர்த்தரை நாம் பற்றி கொள்ள வேண்டும். தாவீதை மட்டும் இல்லை, நம்மையும் என்ன செய்வார், பிரியமானவனே என்று செய்கிற அழைக்கிறார். அப்போஸ்தலர் 13:28 சொல்வார், ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் அவன் செய்வான். எப்படி அவன் பிரியமானவன் என்று பெயர் பெற்றான்னா, ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக இருந்தானா, அவருக்கு சித்தமானதெல்லாம் செய்தானா, அதனால தான் அவர் பிரியமானவராக எண்ணப்பட்டார். சரிங்களா? நாமும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யணும், அவரை துதிக்கணும். அப்போ நாமும் அவருக்கு பிரியமானவர்களாக என்ன செய்வோம், எண்ணப்படுவோம். நம்முடைய ஆத்துமா யாரை வாஞ்சிக்கிறது? அது இருதயத்தை பார்க்கிறார் கர்த்தர், இருதயத்தை பார்க்கிறார். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான். அந்த இருதயத்தின் வாஞ்சை அவருக்கு தெரியும். பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருக்கணும்னு சொல்றார்களா. இப்போ நம்முடைய இருதயத்தின் வாஞ்சை எப்படி இருக்கோ அதைத்தான் ஆண்டவர் நிறைவேற்றி கொடுப்பார். நம்முடைய இருதயத்தின் வாஞ்சையை போல நம்முடைய வாஞ்சைகளை ஆண்டவர் செய்வார். எல்லாவற்றையும் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி உன் வேண்டுதல்களெல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக இருக்கலாம். தாவீது ராஜாவுடைய சங்கீதங்களை வாசித்து பாருங்கள், மனமகிழ்ச்சியாக இருக்கும். இப்போ அவர் வந்து நமக்கே அவ்வளோ மனமகிழ்ச்சியாக இருந்ததுன்னா கர்த்தருக்கு எவ்வளோ மனமகிழ்ச்சியாக இருக்கும். அந்த தாவீது ராஜாவுடைய சங்கீதங்களெல்லாம் கேட்டு தான் கர்த்தர் மனமகிழ்ச்சி அடைந்தார். அதெல்லாம் அவர் சொல்வார், தாவீது எனக்கு பிரியமானவன் அப்படிம்பார். இதனால் நம்மையும் கூட ஆண்டவர் தாவீது வம்சத்தில் விசுவாசமாக சேர்த்துருக்காங்க. நாமும் கூட அவருக்கு பிரியமானவர்களாய் மாறணும்னா நம்ம என்ன செய்யணுமா, தாவீதை போல நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என் தகப்பனுடைய வீட்டாரில் எல்லாம் என்னை தெரிந்து கொண்டார் அப்படின்னு நம்ம சொல்கிறோமா?
அவர் யூதாவையும் யூதாவின் வம்சத்தில் என் தகப்பன் குடும்பத்தையும் தலைமையாக தெரிந்து கொண்டார் அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமா? என்னுடைய தகப்பன் குடும்பத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டார் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்களை ஆண்டவர் தெரிந்து கொண்டார்களா? அதனால தான் நாம் இன்னைக்கு அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அப்புறம் எல்லா இஸ்ரவேல் மேலும் ராஜாவாக்கினார். எல்லா இஸ்ரவேல் மேலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் எங்கெங்கே இருக்கிறாங்களோ அவங்க மத்தியில் நம்முடைய கொம்பை உயர்த்துவார். அதான் ராஜா, நம்முடைய கொம்பை உயர்த்துவார், நம்மை மேன்மையாக வைப்பார். என் தகப்பனுடைய குமாரருக்குள் என்மேல் பிரியம் வைத்தார். குமாரருக்குள் எத்தனையோ குமாரர் இருக்காங்க, ஆனால் எனக்குள்ள 8 பேரில் எட்டாவதாக இவனை தெரிந்து கொண்டார்களா? அது மாதிரி நம்மையும் என் தகப்பனுடைய குமாரருக்குள் அந்த உலகத்தின் மக்களுக்கு முன்பாக நம்மை ஆண்டவர் பிரியம் வைத்து நம்மை அழைத்து நம்மை ஆசீர்வதிக்கிறார்களா? அவருடைய அன்பு எவ்வளோ பெரியது. நாம் விசுவாசிப்போம். இந்த மாதத்தில் கூட கர்த்தர் கொடுத்த இந்த வார்த்தையை நீங்கள் வாசித்து அதை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. நம்மை கர்த்தர் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். தாவீதை போல உயர்த்த போகிறார், தாவீதை போல ராஜாவாக்க போகிறார், தாவீதை போல எல்லா சகோதரர்களும் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். நாம் அதை விசுவாசிப்போம். நிச்சயமாகவே அவருடைய வார்த்தையின்படி நம்மை நடத்துவார். ஆமென். ஜெபிப்போமா? அப்பாவை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த அருமையான ஆண்டவரே, May மாதம் 1ஆம் தேதிக்காய் நன்றி செலுத்துகிறேன். கடந்த 4 மாதங்களும் எங்களை பாதுகாத்தீங்க. இந்த 5வது மாதத்தில் உங்களுடைய வார்த்தைகள் மூலமாக எங்களோடு பேசினீங்கப்பா. எங்களை தாவீதை போல நீ தெரிந்து கொண்டு எங்கள் மேலே பிரியம் வைத்து எங்களை ராஜாவாக உயர்த்தி எல்லா மக்களுக்குள்ளும் ஆண்டவரே உண்மை அறிந்து கொள்கிற பிள்ளைகளை எங்களை மாற்றி ஆசீர்வதிச்சிருக்கீங்களே, அதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இன்னும் நீர் கொடுத்த வார்த்தையின்படி தாவீதுக்கு நீங்கள் என்னெல்லாம் கிருபைகள், நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கை ஏற்படுத்துவேன்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தையின்படி நீ தாவீது கொடுத்த அதே ஆசீர்வாதம் நாங்களும் பெற்றுக்கொள்ள எங்களை தகுதிப்படுத்துங்க. அதுக்கு நாங்கள் துதிக்கிறவர்களாக காணப்படணும். யூதாவை போல, யூதாவை முதல் எழுந்து புறப்பட கடவன் யோசபாத் ராஜா அப்படி முதல்ல பாடகருக்குள்ள நிறுத்தி தான் போருக்கு போனார், வெற்றி பெற்றார். அதுபோல் எந்த பிரச்சனைகளையும் நாங்கள் துதித்து துதித்து அதில் வெற்றி பெற எங்களுக்கு வேண்டிய ஞானத்தையும் கிருபைகளையும் தந்து ஆசீர்வதிங்க. துதிக்கிற நாவை தந்து ஆசீர்வதிங்க. உதடுகளின் காலையாகிய சோஸ்திர பலியை செலுத்த எங்களுக்கு கற்றுத்தாங்க. எல்லா முறுமுறுப்புகளையும் வேண்டாத பேச்சுக்களையும் எங்கள் வாயிலிருந்து எடுத்து போடுங்க. எங்கள் உதடுகளின் வாசலை காத்துக்கொள்ளுங்க. இந்த மாதத்தில் நீர் எங்களோடு இடைப்பட்டு ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஆமென். நன்றி. ஸ்தோத்திரம். அந்த நாளில் கூட கர்த்தர் இந்த வார்த்தைகள் மூலமாக நம்மளோடு பேசியிருக்கிறாரு. 1 நாளாகமம் 28 அதிகாரம் 4ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அதனுடைய காரியங்களை உங்களுக்கும் ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இந்த மாதம் முழுவதும் நம்ம இதை தியானிக்க போகிறோம். பகுதி பகுதியாக பிரித்து என்னுடைய யூடியூப் பகுதியில், Akkini Mathil Ministryங்கிற யூடியூப் பகுதியில், இன்ஸ்டாகிராம் பகுதியில், ஃபேஸ்புக் பகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைகளை நான் செய்தி சிம்பிள் செய்தியாக கொடுப்பேன். நீங்கள் எல்லோரும் அதை பார்த்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் உங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்படைத்து நீங்கள் வந்து துதிங்க. இன்னும் நிறைய மகிமையால் உங்களை நிரப்புவார். ராஜாவாக உங்களை நடத்துவார். உங்கள் குமாரருக்குள்ள, தகப்பனுடைய குமாரருக்குள்ள, உங்களுடைய ஜனங்களின் மத்தியில் உங்களை ஆண்டவர் உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்ல, அந்த வார்த்தையை நீங்கள் நிச்சயமாக பற்றி கொள்ளுங்க. ஆண்டவர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.